போலீசாரிடம் தற்போது வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ப்ளீஸ் போங்க சார், போங்க மேடம். இப்படியா பண்ணுவாரு, இப்படியா பிஹேவ் பண்ணுவாரு?
போலீசார் ஐயோ சாரி, நான் சாரி.
பாருங்க என்ன என்ன சாரி?
மனைவி அவர்கள்
நீ போலீஸ் மேல கை வைக்கிற, புரிஞ்சு நடந்துக்க லூசு.
உன்னை பின்னாடி வாடா சொன்னேன்.
காவல் ஆய்வாளர் பாதுகாப்பு காவல்
ஏ பைத்தியக்கார பையல. ஏய், நீ போலீஸ் கிட்ட கை வைக்கிற லூசு. விளையாடாத, விளையாடாத நீ. ஏத்துப்பா.
அந்த சம்பவ இடத்துக்கு வந்திருக்கிறது. நீலாங்கரை காவல் ஆய்வாளர் கூடிய காவல் ஆய்வாளர் நேரடியாக சீமான் வீட்டுக்கு தற்போது வருகை தந்திருக்கிறார். சீமான் காவல்துறை ஒட்டிய சம்மனை கிழித்தது யார் என்ற ஒரு விசாரணை நடத்துவதற்காக தற்போது காவல் ஆய்வாளர் அவர்கள் சீமான் வீட்டு இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார். சீமான் வீட்டிற்குரிய அவர் மனைவி மற்றும் உதவியாளர்களிடம் விசாரணை நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறார்கள்.
பின்னால
பின்னாடி வந்தா
காவல்துறை ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்தது சட்டவிரோதம் அதனால் உள்ளே செல்லும் போது காவலாளி காவல்துறை தடுத்ததுனால
என்ன தடுக்கூடாதீங்க. என்ன தடுத்தா உன்னை கொன்னுடுவேன் நானு. என்ன தடுத்தா என்ன தடுத்தா உன்னை முட்டிட்டு ஆக்கிடுவேன். ஏய் ஏய் ஏய், நீ போ, நீ போ. ஏய், நல்லா போ நீ.
காவல்துறையினர் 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 காவலாளிக்கும் மோதல் ஏற்படுகிறது.
ஏய், எப்படி நீ கிழிப்ப? ஏய் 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 ஏய்,
காவலாளியை போலீசார் இழுத்து செல்லக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது.
வேணாம், விடா, கீழே வர. ஏய் ஏய், இங்க பாரு, இங்க பாரு, கை வைக்கிற.
காவல்துறை
போலீஸ் ஏய், நீ போலீஸ் மேல கை வைக்கிற. ஏய் ஏய் ஏய், நீ போலீஸ் மேல கை வைக்கிற, புரிஞ்சு நடந்துக்க லூசு.
உன்னை பின்னாடி வாடா சொன்னேன்.
காவல் ஆய்வாளர் பாதுகாப்பு காவலாளி
ஏய் பைத்தியக்கார பையல. ஏய், நீ போலீஸ் கிட்ட கை வைக்கிற லூசு. விளையாடாத, விளையாடாத நீ. ஏத்துப்பா, ஏத்துப்பா அவனை. வண்டி இல்ல அவனை, இல்ல அவனை.
யாரெல்லாம்
எக்ஸர்வீஸ் டேய் லூசு பையல, போடா, நீ எவனா இருக்கா?
காவல் ஆய்வாளர் திட்டியதால நிலையில
ஏத்துவா, ஏத்து விடாத அவனை. ஏய் போடா, ஏறுடா மேல. ஏய் நீ ஏறுடா.
அந்த காவலாளியை காவல்துறையினர்
ஐயா ஐயா கண்ணு
காவல்துறை
நீ விடு முதல்ல. ஏப்பா போங்கப்பா, சரி விளையாடிட்டு இருக்கா, போயா நீ முதல்ல.
அதே போல காவல்துறையினர் செய்தியாளர்களிடம் செய்தியாளர்களிடம் தடுக்கும் விதத்தில் நடந்து கொள்கிறார்கள்.
ஏய் நீ எங்க மேல ஏய் ஏய் துப்பாக்கி இருக்கு, தள்ளி போ, தள்ளி போ.
இந்த சம்பவத்தில் காவலாளியை இன்னும் சற்று நேரத்தில் அந்த காவலாளியை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக ஜீப்பில் ஏற்றக்கூடிய காட்சிகள் நாம் ஏற்க முடிகிறது.
ஏய் துப்பாக்கி இருக்கு, தள்ளி போங்க. ஏய் விட்டுறாத, நீ துப்பாக்கி விடு முதல்ல. ஏய் நீ துப்பாக்கி விடுயா, நீ துப்பாக்கி விடு, நீ விடு, நீ விடு.
உடனே துப்பாக்கி நம்ம இருப்பதாகவும் துப்பாக்கியை எடுத்து விடுவோம் என்றும் கூறி அவர்களை மிரட்டக்கூடிய காட்சிகள் இருக்கிறது.
ஏய் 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 போங்கயா தயவுசெய்து.
பிரவீன் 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 ராஜேஷ் காவல் ஆய்வாளர் தற்போது நீலாங்கரை காவலர் காவலாளியை உள்ளே வந்துட்டு எடுத்து பாதுகாவலன் துப்பாக்கி இருக்கும் போது துப்பாக்கியை விட கூறும்போது துப்பாக்கியையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள்.
ஏய் துப்பாக்கி விடுறா முதல்ல, நீ விடுறா துப்பாக்கி. ஏய் நீ துப்பாக்கி விடுறா. ஏத்து அவனை வண்டியில.
இந்த துப்பாக்கி காவலாளிகள் செய்ததில் காவலாளி துப்பாக்கியை வைத்துக் கொண்டு காவலர்கள்
இந்த அப்படி ஏத்து வண்டியில.
ஏறா மேல.
ஏத்து வண்டியில.
காவல்துறையினர் தற்போது அவரிடமிருந்து துப்பாக்கி இருக்கிறார்கள்.
ஏய் ஏறுடா மேல, விளையாடாத டேய். ஏறுறதுக்கு இல்ல.
வலுக்கட்டாயமாக உள்ளே
ஏறா.
ஏறு, உட்கார், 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 உட்கார்.
பார்க்க முடிகிறது. காவலாளி தொடர்ந்து போலீசாரிடம் மல்லு கட்டிய நிலையில தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சீமானின் மனைவி போலீசாரிடம் தற்போது வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ப்ளீஸ் போங்க சார், போங்க மேடம். இப்படியா பண்ணுவாரு, இப்படியா பிஹேவ் பண்ணுவாரு?
போலீசார் சாரி, நான் சாரி.
பாருங்க என்ன என்ன சாரி?
மனைவி அவர்கள் தற்போது மன்னிப்பு கேட்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது.
எடுப்ப வண்டி.
காவலாளி காவல் ஆய்வாளர் வரும்போது அவர் நெஞ்சில் தடுத்து தடுத்து நிறுத்தினால பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தற்போது காவலாளியை பாதுகாவலர் அந்த காவலாளியை போலீசார்
ஆ போலாம் போலாம் போலாம்.